رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஆதமின் மகன் எதை ஏசுகிறான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதுக்கான ஆன்சர் காலத்தை. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருவரை சார்ந்து அல்லது ஒருவரின் பொறுப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிறு பிள்ளையாக இருந்தால் பெற்றோரின் பொறுப்பிலும், மனைவியாக இருக்கும்போது கணவரின் பொறுப்பிலும், வயதாகும் போது பிள்ளைகளின் பொறுப்பிலும் சொல்லி அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப மாறும். இப்படி ஒருவர் பொறுப்பில் கண்காணிப்பில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதை தாண்டி வெளியில் வரும்போதும் பொறுப்பேற்க ஆள் இல்லாத போதும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இது இந்த உலகத்தில். இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒருவரின் பொறுப்பில் இருக்கு என்றால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நம் அனைவருக்கும் பாதுகாவலனாக நம்மை படைத்த ரப் உள்ளான். இது பொதுவான ஒரு விஷயம். பொதுவாக உள்ள விஷயத்திற்கும் தனியாக ஒரு விஷயத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதாவது அல்லாஹ்வின் பொறுப்பில் பொதுவாக இருப்பதற்கும் நாம் மட்டும் தனியாக இருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சலுகைகளும் உண்டு. நமக்கு மட்டும் தனி இடமா, சலுகையா, இது சாத்தியமா என கேட்டால் நூறு சதவீதம் சாத்தியம். தானாக அது கிடைக்காது. நாம் தேடி போய் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடம் மட்டும் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், எதற்கும் பயப்பட தேவையில்லை. மலை போல் உள்ள பிரச்சனைகளையும் எளிதில் கடந்து விடலாம். சாத்தியமில்லாத காரியத்தையும் சுலபமாக முடித்து விடலாம். அப்படி நாம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் பொறுப்பில் வர வேண்டும் என்றால் ஒரு துவா ஓதுவது அவசியம். இந்த துவாவை நீங்கள் டெய்லி ஓதுனா வாழ்க்கையில் எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. யானை பலம் நமக்கு கிடைக்கும். இந்த துவாவை நீங்க டெய்லி ஓதுனா பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஏதாவது ஹாஜத் நிறைவேறணும்னா அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யலாம். நீங்க கேட்டது உடனே கிடைக்கும். ஏனென்றால் எதை கொண்டு அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் உடனே தருவானோ அந்த மிக முக்கிய இரண்டு இஸ்முக்கள் இந்த துவாவில் இருக்கு. அவ்வளவு சிறப்பான அந்த துவாவை இப்ப நான் ஓதி காமிக்கிறேன். யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன்.
இதோட மீனிங் என்னன்னா, என்றென்றும் வாழ்பவனே, நித்தியமான ஒருவனே, உன் கிருபையினால் என்னுடைய எல்லா காரியங்களையும் சரியான முறையில் அமைய நான் உன்னை அழைக்கிறேன். என் ஆத்மாவின் பொறுப்பை என்னிடம் கொடுத்து விடாதே, அது கண் சிமிட்டும் நொடியாக இருந்தாலும் சரி. ய ஹையு ய கையும் என்ற இரண்டு இஸ்முக்கள் இந்த துவாவில் இருக்கு. இதை கொண்டு அல்லாஹ்விடம் நீங்கள் கேட்டால் நிச்சயம் நீங்க கேட்டது கிடைக்கும். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட அல்லாஹ்வின் பொறுப்பிலிருந்து நம்மை இறக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய சிறந்த துவா இது. இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓதிட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை காணலாம். அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் மன்னிப்பும் நம் அனைவருக்கும் என்றும் கிடைக்க வல்ல ரஹ்மான் உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் முடிந்த பிறகு பத்ர் மைதானத்தில் எத்தனை நாட்கள் தங்கியிருந்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.